Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, நாளைக்கு ஐப்பசி மாதத்துடைய சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வருது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி வந்து நவம்பருடைய 8ஆம் நாள், கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 22ஆம் நாள். நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் ஐப்பசியுடைய ஸ்பெஷல் சனிக்கிழமை. அதனால் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் உங்களுடைய தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். ஐப்பசி மாதங்கிறது ஒவ்வொரு நாளுமே வேகமாக கடந்து நகர்ந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். இந்த ஐப்பசியில் வரக்கூடிய நாளை நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். நாளை ஐப்பசியுடைய 22. இந்த வருட ஐப்பசி மாதத்தை நாளை நாள் தவற விடக்கூடாது. இறை வழிபாட்டிற்காக, பெருமாள் வழிபாட்டிற்காக, அனுமான் வழிபாட்டிற்காக நாளை நாளை பயன்படுத்திக்கணும். நாளை நாளை மிஸ் பண்ணிட்டா அடுத்த வருடம் வர காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இனி வரக்கூடிய நாளைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஐப்பசி மாத நாளை நாளை யாரும் தவற விடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்குமே சக்தி வாய்ந்த நாட்களாக இந்த மாதத்தில் கருதப்படும். இந்த ஐப்பசி மாதத்தில் சனிக்கிழமையில செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா தலையெழுத்துமே வந்து மாறும். இது பரிகாரம் கொஞ்சம் பழைய பரிகாரமாக இருந்தாலும் இந்த பரிகாரம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது பவர் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆன்மீக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நாளை நாள் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் ஐப்பசி மாதம் நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இருக்க பாருங்க. எப்பவும் போல் நீங்கள் டைம்க்கு வந்து எந்திரிக்காமல் நாளை நாள் கொஞ்சம் டைம் முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துருங்க. வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் விளக்கேற்றி வைங்க. கொஞ்சம் சிரம பார்க்காம நாளை ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தயிர் சாதம் செய்து விடுங்க. இது பெருமாளுக்கு அனுமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான நெய்வேத்தியம். முடிந்தால் அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் மாதுளப்பழ முத்துக்களை உதிர்த்து தூவி அப்படியே பெருமாள் முன்பு கொண்டு வந்து வைங்க.
மனநிறைவாக பிரார்த்தனை பெருமாளை நினைத்து செய்து கொண்டு வெறும் வெள்ளை காகிதத்தை எடுத்து அதில் 4 பக்கமும் மஞ்சளை தடவி ஒரு பேனாவை எடுத்து கையில் வைத்து கொண்டு ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை அந்த பேப்பரில் எழுதுங்க. உங்கள் வாழ்வில் எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் சரி, அந்த துன்பம் விலக அந்த ஏழுமலையான அந்த பெருமாளை மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அனுமானையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு அந்த பேப்பரை மடித்து பெருமாள் படத்திற்கு பின்பு வைத்து விடுங்க. முன்பு கிடையாது, பெருமாள் படத்திற்கு பின்பு வைத்து விடணும். அவ்வளவுதான். நீங்கள் பெருமாளிடம் வைத்த கோரிக்கை அடுத்த ஐப்பசி மாதத்திற்குள் நிச்சயம் நிறைவேறும். சாரி, அடுத்த வருட ஐப்பசி மாதத்திற்குள் நிச்சயம் நிறைவேறும். என்ன மாதிரி வேண்டுதலை வேணாலும் வைக்கலாம். என்ன வேண்டுதல் வேண்டுமென்றாலும் கேட்கலாம். இறைவனிடம் கேட்பதற்கு என்ன தயக்கம்? அதனால் எந்த தயக்கமும் இல்லாமல் கேளுங்க. திருமணம் நடக்க வேண்டுமா கேளுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமா கேளுங்க. திருப்பதி பெருமாளை உன்னை காண நான் வரணும் அப்படின்னா அதை கேளுங்க. கடன் சுமை குறைய வேண்டுமா கேளுங்க. நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா கேளுங்க. வருமானம் பெருக வேண்டுமா கேளுங்க. இப்படி என்ன கேட்டாலும் அந்த இறைவன் உங்களுக்கு கொடுத்து விடுவார். நிறைய பேருக்கு திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கோ, ஆனால் நேரமும் காலமும் கை கொடுக்காது. அந்த பெருமாள் உங்களை திருப்பதிக்கு வர வைக்க வேண்டும் என்றால் பிரார்த்தனை வைங்க. கூடிய சீக்கிரம் திருப்பதி பாலாஜியை காணக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நாளை ஐப்பசி மாத சனிக்கிழமை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ இதை நீங்கள் செய்யும்போது மனநிறைவோடு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். மன நிறைவோடு செய்கிறது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோடிலிங்கத்தை தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு சிறந்த பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த உலகமே அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆழக்கால விஷத்திலிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றியவராக இருப்பவர் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட திருவிளையாடல் நடைபெற்ற நாளாக பிரதோஷ நாள் திகழ்கிறது. இந்த பிரதோஷ நாளில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமான் நம்மளுடைய கஷ்டங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுவார். அதிலும் இந்த முறை பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதான் வந்திருந்தது. இந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும்போது சனி பிரதோஷமாக திகழும். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு நம்மளுக்கு வாழ்வில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதில் இப்போ நாளை நாள் சனிக்கிழமைங்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு நாளை நாள் செய்யுங்க.
உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றம் ஏற்படும். சிவபெருமானுக்கு உகந்த கிழமையாகவும் சனிக்கிழமை திகழ்கிறது. அப்படிப்பட்ட சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷம். நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய நாளைய சனிக்கிழமை, இந்த நாளில் நாம் சிவபெருமான முழுமனதோடு வழிபாடு செய்வது, ஒரு சில சூட்சமமான பொருட்களையும் சேர்த்து வைத்து வழிபாடு செய்ய நம்ம வாழ்வில் இதுவரை தீரவே தீராத கஷ்டம் என்று கருதிய கஷ்டம் கரைந்து போகும். அப்படிப்பட்ட வழிபாடு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான முழுமனதோடு வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு உகந்த ஒரு சில சூட்சமமான பொருட்களை சேர்த்து வைத்து வழிபாடு செய்ய நம்ம வாழ்வில் இதுவரை தீரவே தீராத கஷ்டம் என்று கருதிய கஷ்டம் கரைந்து போகும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்திருங்க. வீட்டு பூஜை அறையில் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக தீபமேற்றி விரதம் தொடங்குங்க. அவ்வாறு தொடங்கும் பொழுது கையில் சிறிதளவு பச்சரிசி எடுத்து முழு மனதோடு சிவபெருமானை வேண்டிக் கொண்டு அதை பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க. இப்படி செய்வதன் மூலம் சிவபெருமான் அருளையும் சந்திர பகவான் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். மேலும் நாளை மாலை அந்த சூப்பரான நேரம் 4:30 மணியிலிருந்து 6 மணி ஒரு நேரத்தில் ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்துக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்துக்குங்க. அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல் 12 நெல்லிக்கனியை வைங்க. அதில் தீபத்தை வட்ட வடிவில் ஏற்றுங்க. இந்த தீபத்தை தயார் செய்து வைத்து தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு வெத்தலையை அந்த தாம்பழத்தின் நடுவில் வைத்து அதற்கு மேல் மஞ்சளில் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரையும் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட சிவலிங்கத்தையும் வைத்து இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ஏன்னா நாளை நாள் சனிக்கிழமை சதுர்த்தி இல்லை, அதனால் பிள்ளையாரையும் நாம் பிடித்து வைத்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அவருக்கும் இந்த தீபம் சமர்ப்பணம் ஆகிற மாதிரி இந்த தீபம் ஏற்றிய பிறகு சிவபெருமானுடைய நாமத்தையும் கூடவே விநாயகருடைய நாமத்தையும் உச்சரிக்க வேண்டும். 54 முறை கூறினால் மஞ்சளில் செய்து வைத்த அந்த விநாயகருக்கும் சிவலிங்கத்திற்கும் சக்தி கிடைத்துவிடும். அதனால் நாளை நாள் மந்திரத்தை உச்சரிக்காமல் இருக்காதீங்க. உச்சரித்து சிவபெருமானையும் விநாயகரையும் வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை சிவபெருமான் வழிபாடு செய்யலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை நான் ஷேர் பண்ணது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை நாளில் பரிகாரம் செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் பரிகாரம் செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பரிகாரம் செய்து அவங்களும் பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளைய சனிக்கிழமையுடைய சிறப்பு, நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப பரிகாரங்கள்லாம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.